மறைந்த முன்னாள் முதல்வர் கருணாநிதியின் நூற்றாண்டு நினைவு நாணயம் வெளியீட்டு விழா நிகழ்ச்சியை தமிழ்நாட்டில் ஆளும் திமுக அரசு நடத்தியது. தமிழ்நாடு அரசின் அழைப்பின் பேரில் மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங், மத்திய இணையமைச்சர் எல் முருகன் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். இந்த நிகழ்ச்சியில் தமிழ்நாடு பாஜக தலைவர் அண்ணாமலை உள்ளிட்ட பல்வேறு தலைவர்களும் கலந்து கொண்டனர். ஆளும் திமுக அரசு நடத்தும் இந்த நிகழ்ச்சிக்கு அதன் கூட்டணி கட்சியான காங்கிரஸ் தலைவர்கள் அழைக்கப்படவில்லை. மத்தியில் ஆளும் பாஜகவின் மத்திய அமைச்சர்களை அழைத்து விழா நடத்தியது ஏன் என அண்ணா திமுக உள்ளிட்ட பல்வேறு கட்சிகள் கேள்வி எழுப்பின. இதற்கு தமிழ்நாடு முதல்வர் மு க ஸ்டாலின் பதிலளிக்கும் பொழுது, ராஜ்நாத் சிங் அவர்களை நாம் அழைத்ததால் ஏதோ பாஜகவோடு நாம் உறவு வைத்துக் கொண்டிருக்கிறோம், உறவு வைக்கப் போகிறோம் என்று ஒரு செய்தியை கிளப்பிவிட்டிருக்கிறார்கள். நாங்கள் எல்லாம் ரகசிய உறவு வைத்துக் கொள்ள வேண்டும் என்ற அவசியமே இல்லை. அம்மையார் இந்திரா காந்தி அவர்களே சொன்னார்கள், கருணாநிதியை பொறுத்தவரைக்கும் திமுகவை பொறுத்தவரைக்கும் எதிர்த்தாலும் கொள்கையோடு எதிர்ப்பார், ஆதரித்தாலும் கொள்கையோடு ஆதரிப்பார் என்று கூறியிருக்கிறார். ஆனாலும் அண்ணா திமுக, நாம் தமிழர் உள்ளிட்ட கட்சிகள் திமுகவும் பாஜகவும் கூட்டணி அமைத்து விட்டதாக கூறி வருகின்றன. இது தொடர்பாக சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள், பார்த்தீர்களா, முதல்வர் ஸ்டாலின் பேண்ட் தான் போடுகிறார், எதற்காக காக்கி பேண்ட் போடணும்? நீங்கள் திராவிட மாடல் ஆட்சியாளர்கள், திராவிட ஆட்சியாளர்கள், பெரியாரின் வழித்தோன்றல்கள் என்கிறீர்களே, ஏன் காக்கி பேண்ட் போடணும் என்று கூறியுள்ளார்.